என்ன மக்களே, ஒரு சிறப்பான பிராங்கை வந்து பிரவீன், கம்ருதீன், பிரஜன் அப்படின்னு சொல்லி 3 பேரும் சரியாக எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஸோ இதனால் வீட்டுக்குள்ளே பெரிய அளவில் சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டி ஒவ்வொருத்தருடைய முகமும் இந்த இன்சிடென்ட் மூலிமா வெளியே வந்திருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினோத் அவர்கள் வந்து இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் போய் பிரவீன் கிட்ட கெஞ்சுற விஷயங்களா இருக்கட்டும், டேய் மச்சான் எதுவும் பண்ணிடாதடா, அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குடா, உனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குடா, நம்மளாம் எதுக்காக வந்திருக்கோம், ஃபேமிலிக்காக தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி அவரு கெஞ்சுற விஷயங்களா வந்திருக்கட்டும். இன்னொரு பக்கம் அன்பு கேங்கெல்லாம் வந்திருக்குல்ல, அவங்கெல்லாம் கூடிக்கிட்டு இன்னைக்கு வந்து கமருதீன் வந்து பிரவீனை அடித்தான் ஓகே, நாளைக்கு சுபிக்ஷாவை அடித்தா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குற விஷயங்களா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் திவ்யா இதை பற்றி யாருமே டிஸ்கஸ் பண்ணாதீங்க, உங்களால் தான் பிரச்சனையே பெருசாகுது அப்படின்னு சொல்லி திவாகரை கண்டிக்கிறதா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. அதே போல் அமித் அவர்களுக்கும் சபரிநாதன் அவர்களுக்கும் ஒரு கிளாஷ் வந்து வந்துச்சு இந்த பிரச்சனையினால. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நடந்தது ஒரு பெரிய பிராங்க். ஓகேங்களா, இது பிராங்க் தான் அப்படின்னு சொல்லி சுத்தமாக யாருக்குமே டவுட் வராத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிவிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிக் பாஸ் அவர்களும் சப்போர்ட் பண்ணார். சொல்லப்போனால் ஒரு கட்டத்தில் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு பிராங்க் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கன்ஃபெஷன் ரூமுக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி கேமராவில் சொன்ன உடனே பிக் பாஸ் அவர்கள் டக்குன்னு வந்து கதவை திறந்துட்டாப்புல கன்ஃபெஷன் ரூமு. அது இன்னும் எக்ஸ்ட்ரீமாக ஆயிடுச்சு. ஐயோ கன்ஃபெஷன் ரூமில் என்ன பேசுகிறாங்களோ ஏது பேசுகிறாங்களோ என்ன ஆயிடுமோ, சொல்லப்போனால் கமருதீனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுத்துருவாங்களோ அப்படின்ற லெவலுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்படி வந்து அந்த பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கும்போது திவாகர் அவர்கள் வந்து பக்கம் இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட பேசிட்டு இருக்காரு. இவர் மேலே தாங்க தப்பு இருக்கு, பிரவீன் மேலே தான் தப்பு, அவர் வந்து எப்போ பார்த்தாலும் இப்படி தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது அதுக்கு வந்து திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கண்டிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காதீங்க, அமைதியாக விடுங்க, அவங்க கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போயிருக்காங்க, எந்த முடிவாக இருந்தாலும் பிக் பாஸ் வந்து எடுப்பாங்க, நீங்கள் வந்து அவங்க தப்பு பண்ணிட்டாங்க இவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இங்கே பேச வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி அடக்கி விட்டாங்க. ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து திவ்யா அவர்கள் வந்து ரொம்ப அடம்ட்டாக தான் வந்து நடந்துக்கிறாங்க. என்னை பொறுத்தவரையிலும் அவங்க கேப்டனாக இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சொல்லப்போனால் ஒரு பொது சபையில் சபை நாகரிகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் தான். ஆக்சுவலாக நேற்றுக்கு வந்து ஒரு ஓப்பன் நாமினேஷன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் வந்து வச்சாங்க இல்லையா, அந்த ஓப்பன் நாமினேஷனை எதுக்காக வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மூலயமா ஒரு பெரிய பிரச்சனை வந்து நடக்கும் அப்படின்றதுக்காக தான், கண்டென்ட் வரும் அப்படின்றதுக்காக தான் அதை வைக்கிறாங்க. ஆக்சுவலாக அதுக்காக தான் ஓப்பன் நாமினேஷனே வைக்கிறது. இல்லைனா க்ளோஸ்டு நாமினேஷனே கன்ஃபெஷன் ரூமில் கூட்டு வச்சிருப்பாங்க. பட் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போடுறோம் அப்படின்னு சொல்லி யாருமே எதுவுமே பேசக்கூடாது, ஒருத்தர் பேசும்போது அவங்க மட்டும்தான் பேசணும் அப்படின்னு வந்து சொல்கிறதுனால அங்கே கண்டென்ட்டே பெருசாக வந்து வராது எப்பயுமே. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் ஒரு ஒரு வார்த்தைகள் வந்து சொல்லும் பொழுது அப்பப்பே அந்த ரிஃப்ளெக்ஸ் வந்தால் மட்டும்தான் அது பிரச்சனையாக வந்து டெவலப் ஆகும், கண்டென்ட் வந்து வேறு மாதிரி மாறும். இப்போது ஒன்றும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு திவாகர் அவர்கள் வந்து சேம் சேம் கேரக்டர் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருப்பாப்புல, இந்த உங்களுக்கு அந்த ரத்தம் எங்களுக்கு வந்து தக்காளி சட்னி அப்படிங்கிற ஒரு டாஸ்கில் இந்த ஒரு வார்த்தையை வந்து பேட் கேரக்டர் அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க சாண்ட்ரா. ஓகேவா, அதாவது திவாகர் அவர்கள் பேட் கேரக்டர்னு தான் சொன்னார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சண்டை வந்து பார்த்தீங்கன்னா நைட்டெல்லாம் வந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ அது எப்படி ஏன் நடக்குது அப்படின்னா, அப்பப்பயே அதை பற்றி பேசிட்டாங்க அப்படின்னா அது ஷார்ட் அவுட் வந்து ஆகிடும். அந்த வார்த்தைகள் நான் சொல்லலை அப்படின்றதுக்கு சொல்யூஷன் வந்து கிடைச்சிரும். இதுக்கு ஒரு வாரம் முழுக்க அவங்க வெயிட் பண்ணி விஜய் சேதுபதி வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்கிற மாதிரி வந்து இருக்கும். அதில் எத்தனை கட்டிங்கு எத்தனை எடிட்டிங்கு அப்படின்னு சொல்லி வேறு வேறு மாதிரி வந்து ப்ரொஜெக்ஷன்ஸ் வந்து போயிடும். ஸோ அதனால் அப்பப்போ கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறது தான் பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து திவ்யா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அண்டு மற்றவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இது என்னை பொறுத்தவரையிலும் ரொம்ப தப்பான ஒரு விஷயம்தான். ரெண்டாவது விஷயம், அமித் புரோ இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே இந்த ஃப்ராங்க் ஸ்டார்ட் ஆகும்போதே கமருதீன் தான் அவர் தான் வந்து பிடிச்சிட்டு இருந்தார், பிடிச்சி இழுத்து வச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் விடுங்க விடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் அடிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து நேரடியாக பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் பக்கத்துல இருந்தும் வந்து பார்த்ததுனால அமித் வந்து சொல்கிறார், அடிச்சுட்டாப்புல அவருக்கு ரெட் கார்டு உறுதியாயிடும், அவ்வளோதான், அவர் வந்து அப்படியே கூட அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கும்பொழுது அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. ப்ராங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அழுதுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக அது ப்ராங்க் அப்படின்னு சொல்லி யாருக்குமே டவுட் கூட வரல. ஓகே, அந்த நேரத்தில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யார் நம்மளுடைய சபரி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒன்றும் இல்லை, என்ன ஆகாது, ஒன்றும் ஆகலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அமித் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அது எப்படி ஒன்றும் ஆகலைன்னு நீங்கள் சொல்லலாம், இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்திருக்கு, அடிச்சிருக்கான் ஒரு ஆளை, அவர் போய் தொப்புன்னு கீழே விழுறாப்புல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எப்படி எதுவுமே ஆகலை அப்படின்னு வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சபரிநாதனை பிடிச்சி ஏறுறாப்புல. உடனே சபரிநாதன் அப்படியே ட்விஸ்ட் பண்ணி, ஏங்க அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னா ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு தாங்க சொல்லணும், நான் இப்படி தாங்க சொல்லுவேன், அதுக்காக பிரச்சனை நடந்துடுச்சு, அவன் வந்து இவனை அடிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியும், நான் இப்படி தான் ஆறுதல் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சபரி வந்து சொல்கிறாப்புல. ஆக்சுவலாக இந்த மாதிரி ஆட்களால் தான் பெரிய பிரச்சனையாக வந்து உருவாகுது. இப்போ பிரச்சனை நடக்குது அப்படின்னா, ஆமாங்க அது பிரச்சனை தாங்க, அது தப்பு தாங்க அப்படின்னு பேசும் பொழுது அந்த பிரச்சனைக்கான தீர்வு வந்து கிடைக்கும். அது ஒன்றும் இல்லைங்க, ஏதோ நடந்தது நடந்துடுச்சுங்க அப்படின்றத வந்து மழுப்புறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்றும் இல்லை, இப்போ என்ன ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சிடென்ட் என்னங்க பண்ணுறது, நடந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கும் ஆமாம் நடந்துச்சு அதுக்கான என்னவோ அதை நீங்கள் பண்ணணும் அப்படின்றதுக்கும் நிறைய வித்தியாசம் வந்து இருக்குது. ஆமாங்க நடந்துடுச்சு, என்ன பண்ணுறது, தெரியாமல் நடந்துடுச்சு, அதுக்கு ஏதோ ஒன்று பைசல் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அந்த மாதிரி தான் இவர் பேசுறது. என்ன பண்ணுறது, ஒன்றும் ஆகலை உடுக்கா, ஒன்றும் ஆகலை உடுக்கா. எப்படி ஒருத்தனை அடித்து அவன் கீழே விழுந்து, பிராங்காக இருந்தாலுமே இது ஒரு வேளை ரியலாக நடந்துருந்தா, ஒருத்தன் அடித்து கீழே விழுந்து அவன் போய் கன்ஃபெஷன் ரூமுக்கு போயிருக்கான், சொல்லப்போனால் கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கை ரேகையெல்லாம் அவருடைய முகத்தில் வந்து படிஞ்சிருக்கு, ஆனால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு வந்து இவர் சொல்லுவாரா, அதை நாங்கள் வந்து ஏற்றுக்கணுமா? அது சொல்கிற விதம்னு கூட ஒன்று இருக்குல்ல, ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, எப்படி இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்றாப்புல சபரி. அப்போ வேறு என்ன நடக்கணும், கொலை நடக்கணுமா இல்லை வேறு ஏதாவது நடக்கணுமான்னு எனக்கு தெரியல. அதுக்கு வந்து அமித் வந்து அவருடைய டிஃபென்ஸை வந்து வச்சாப்புல. ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சபரி வந்து கொஞ்சம் கத்தி பேசுனதுனால அவரும் அமைதியாயிட்டார். அதுக்கப்புறம் திரும்பியும் பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது சபரி வந்து வரல, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்ற மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் ரூம்லேருந்து 3 பேர் வெளியே வராங்க. வெளியே வந்த உடனே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே எல்லாரையும் போட்டு அடைக்கிறாங்க. ஏன்னா திரைகளோட மூடப்படும் அப்படின்ற மாதிரி வந்து போட்டாங்க.
ஸோ இதனை தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிறாங்க. அதில் வினோத் பேசுகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப நிஜமாகவே சொல்கிறேன், அந்த மனுஷன் என்ன வேணால் பண்ணிட்டு போட்டோம், இந்த மாதிரி பேசுகிறதுக்கு அவரால் தான் முடியும்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து பிரவீன் கிட்ட டேரெக்டாக வந்து கேட்குற, மச்சான் எதுக்கு மச்சான் நீ கன்ஃபெஷன் ரூமுக்கு வந்து போனேன், அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதுடா, உனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதுடா, நம்ம இங்கே என்னத்துக்காக வந்திருக்கோம் சொல்லு, சும்மா விளையாடுறதுக்காக தானே நம்ம வந்திருக்கோம், அதை விட்டு நீ கன்ஃபெஷன் ரூமுக்கெல்லாம் போயிட்டேன்னா அவனை ஏதாவது வெளியே கிளியே அனுப்பிச்சிட்டா ரொம்ப தப்பாயிடுடா, உன் வாழ்க்கை போயிடுண்டா, உன் வாழ்க்கையும் போயிடுண்டா அப்படின்ற மாதிரி வாழ்க்கை சம்பந்தமாக இது ஒரு விளையாட்டுறா, அதுக்காக நீங்கள் அடிப்பீங்களாடா, இதுக்காக நீங்கள் உங்கள் லைஃபே வந்து ஸ்பாயில் பண்ணிப்பீங்களாடா, அவன் நம்ம நட்பு தானடா, அவனை வந்து நீ மன்னிச்சு கூட விட்டுறலாம் மச்சான் அப்படின்னு சொல்லி பிரவீன் கிட்ட போய் வினோத் வந்து அவ்வளோ இறங்கி பேசுகிறாப்புல. அந்த மாதிரி யாருக்காவது மனசு வருமானலாம் எனக்கு தெரியல, நிஜமாக சொல்கிறேன். ஏன்னா பிரவீன் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு ஆள், ஃப்ராங்க் அப்படின்றதெல்லாம் தாண்டி நான் சொல்லிட்டு இருக்கேன், பாதிக்கப்பட்ட ஒரு ஆள். அவர் போய் மேபி பிக் பாஸ் கிட்ட கன்ஃபெஷன் ரூமில் இல்லை அவர் கூட விளையாடுறது எனக்கு பிடிக்கல, அவருக்கு வந்து நீங்கள் ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ப்ராங்காக இல்லாமல் இருந்து கேட்டிருந்தாங்க, கண்டிப்பாக அதுக்கான ஒரு ஸ்டெப் வந்து இருந்திருக்கும், குறைஞ்சபட்சம் ஒரு எல்லோ கார்டாவது இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர்கிட்ட போய் இவர் வந்து கன்ஃபெஸ் பண்ணுறது, அதுவும் குறிப்பாக வந்து நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது மச்சான், அவனுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குதுடா, அவன் வாழ்க்கையே போயிட்டுண்டா, இதை நம்பி தான்டா அவன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் அவன் ஒரு நம்மளுடைய நட்பு தான்டா, அது கொஞ்சம் பாடுறா அப்படின்னு சொல்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து தரமாக வந்திருந்தது. இந்த பக்கம் அன்பு கேங்கு சொல்லப்போனால் எஃப்ஜே, சபரி, அதுக்கப்புறம் கனியக்கா, இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க மேலே தான் தப்பு இருக்குது, அவங்க மேலே தான் வந்து தப்பு இருக்குது, கம்ருதீன் வந்து அடிச்சிருக்கக்கூடாது, அதுக்கப்புறம் ஒரு வேளை கம்ருதீன் அவர்கள் வந்து பிரவீனை அடிச்சதுக்கு பதிலாக சுபிக்ஷாவை அடிச்சிருந்தா, இப்போ சுபிக்ஷாவும் கேட்குறாங்க ஒரு வேளை என்ன அடிச்சிருந்தா நான் என்ன ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்லி. ஓகேவா, அவங்களுக்கு ஒரு பயம் வந்து வருது, நிஜமாக தான் அது வந்து வர்றதுல வந்து தப்பு கிடையாது. அப்போது அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு தெரியுதுல்ல, அப்போ அந்த பிரச்சனை மற்றவங்களை பாதிக்கும் அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் ஏன் வந்து சபரி வந்து என்னமே நடக்கலை, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லி எதுக்காக சொல்லணும், கேட்டால் ஆறுதலுக்கு சொன்னேன் சாண்ட்ராவுக்கு அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் நாமினேஷன்ஸை பற்றி பேசுகிறாங்க. இந்த வாரம் மட்டும் நாமினேஷன்லேயே பெரிய விஷயம் வந்து நடந்துடுச்சு. அது என்னென்னா எல்லாரையும் நாமினேட் பண்ணிட்டாங்க, ஒரு ஓட்டு வாங்கின ஆட்களை கூட நாமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு எஃப்ஜே சொல்கிறான். அதுக்கு கனியக்கா வந்து சொல்கிறாங்க, ஆமாம்மா அந்த ஒரு ஓட்டெல்லாம் அவங்க வந்து கால்குலேட் பண்ணி நாமினேட் ஆகாமல் இருந்திருந்தா, நாமினேட் பண்ணாமல் இருந்திருந்தா 2 பேர் மட்டும்தான் நாமினேட் ஆகிருப்பாங்க. ஒன்று பார்வதி, இன்னொன்று வந்து திவாகர், இவங்க 2 பேர் தான் வந்து நாமினேட் ஆகிருப்பாங்க. அப்படி நாமினேட் ஆயிருந்தாங்கன்னா அதிலிருந்து யாராவது ஒரு ஆள் வந்து எவிக்டாக வெளியே போயிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அட்லீஸ்ட் இவங்க ஒரு மாதமாவது, அதாவது இன்னும் ஒரு மாதம் இருக்கிறதுக்கான எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்றதுக்காக ஒட்டுமொத்த பேரையும் போட்டு தள்ளிட்டாப்புல பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள இவங்களே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பயம் வந்துடுச்சு இவங்களுக்கு. என்ன பயம் அப்படின்னா, ஓகே நாமினேஷனில் நம்ம வந்திருக்கோம், இதுக்கான காரணம் இதுதான் அப்படின்றது மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஓகேவா, திவ்யா வந்து ஓகே தான், கிளியராக பாயிண்ட்டை ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்து கரெக்டாக வைக்கிறதெல்லாம் ஓகே தான். ஆனால் வந்து அதில் ரொம்ப ரூட்னஸ் வந்து தெரியுது. நிஜமாக ஆல்ரெடி ஓல்டு கண்டஸ்டன்ட்டுங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை விட ஒரு 2 மடங்கு சேர்ந்து வந்து பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஏன்னா வார்த்தைகளை சரியாக பயன்படுத்திட்டால் மட்டுமே போதும் அப்படின்னு கிடையாது, எப்படி அதை டெலிவர் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ரொம்ப கடுமையாக இருந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப தப்பு. இப்போ கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது மட்டும்தான் தப்பு அப்படின்னு வந்து சொல்ல முடியாது.
நல்ல வார்த்தைகளே நீங்கள் கடுமையாக பேசும்போது அது ரொம்ப மோசமாக வந்திருக்கும். கெட்ட வார்த்தையை விட ரொம்ப மோசமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. It's not a fair, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கமருதீன் கிட்ட அமித் வந்து போயிட்டு ரெட் கார்டெல்லாம் வாங்கிட்டு போகிறத பற்றி யோசிக்காத, நீ வெளியே போயிட்டு இதை எப்படி சால்வ் பண்ணலாம் யோசி அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. ஸோ அவருக்கு அது தெரியுது, இது ரொம்ப அஃபென்சிவான ஒரு விஷயம், இது வந்து தப்பான ஒரு விஷயம் அப்படின்றது. ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சபரிநாதன் வந்து எதிர்த்து பேசுகிறாப்புல. அது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் வந்து பார்வதி அவர்கள் வந்து இதை பற்றியெல்லாம் நீ மைண்டில் போட்டுக்காத, அவர் வந்து அப்படி தான் ஏற்றி விடுவார், நீ அதெல்லாம் யோசிக்காத, ஃப்ரீயாக விடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அதுதான் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். But it is a prank, ஓகேவா? ஆனாலும் ஒவ்வொருத்தருடைய முகம் வெளி வந்திருக்கு. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.